சீ ஃபுட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இறால் தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த இறால் சாப்பிட்டவங்க சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல் இறால் பிரட்டல் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான சுவையில் இதில் நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா பொருள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மசாலா தான் இந்த இறால் பிரட்டல் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இறால் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன சேர்க்கலாம்னா, மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு முந்திரி, நாலு கிராம்பு, ரெண்டு பச்சை மிளகாய் இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வறுப்போம். வறுத்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து ஒரு கிரேவி வந்து ஒரு திக்னஸாக இருக்கும். இப்போ நம்ம இறால் பிரட்டல் செய்யும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம தனியாக அரைச்சி போட வேணாம். இதோட நம்ம வந்து ஒரு ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு வதக்கிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு அரை கிலோ இறால் வாங்கினேங்க. அது வந்து ஒரு முந்நூறு கிராம் இறால் எனக்கு கிடச்சிச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருவோம். இது போல் நீங்கள் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பெரட்டி வைக்கும் போது அந்த வாசனை வந்து வராதுங்க, இறால் வாசனை வராது. அதுக்கப்புறம் அதே டைம் வந்து உப்பு வந்து நல்லா சார்ந்துருக்கும். இப்போ நமக்கு மசாலாக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து மறுபடி கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு குக்கிங் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கீரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் தான் மெயினாக டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கரெக்டாக ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதாவது சின்ன கப்பில் ஒரு கப்பு. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம வதக்கிடலாம். ஸோ இந்த கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வந்து இறால் பிரட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். சாப்பிடும் போதே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் பூண்டு வதங்கின உடனே நம்ம இறாலை வந்து ஏற்கனவே நம்ம வந்து பிரட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மஞ்சத்தூளையும் உப்பையும் அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிரட்டிடுங்க. இறால் வந்து சீக்கிரத்திலே வெந்துடும். அதே டைம் வந்து சீக்கிரத்தில் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு இறால் வந்து சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அந்த விழுதை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி இறால் பிரட்டல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தி பரோட்டா கூட நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். மற்றபடி ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் ரசம் சாதம் வச்சுட்டு இதை வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். டொமேட்டோ சூப்பு, தக்காளி சூப்பு வச்சு கூட நீங்கள் சாதம் வச்சுட்டு இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்போ அப்படியே வந்து ஓவரால் வந்து நல்லா குக் ஆகட்டும். இதில் கரெக்டாக வந்து ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். உப்பு வந்து உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் பரட்டி வச்சுருக்கோம். அதனால் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இப்போ இறால் ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு உப்பு போட்டதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் இதில் நம்ம சேர்க்க தேவை கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம மசாலா வந்து அரைச்சி இதில் சேர்த்துருக்கிறதுனால அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நீங்கள் கொதிக்க வச்சிடலாம். மூடி போட்டு கொதிக்க வைங்க. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நல்ல திக்னஸாக வந்து ஒரு கிரேவி மாதிரி வரும். நம்ம சே இந்த பெரட்டல் வந்து பெரட்டல் மாதிரி நம்ம செய்கிறதுனால நல்லா வந்து வத்த விட்டுருங்க. கொதிக்க வச்சு நல்லா வந்து சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மூடி போட்டு குக் பண்ணுங்கள்.
நம்ம வந்து இறால் வந்து எப்பயுமே வாங்கும் போது நிறைய வாங்குவோங்க. ஆனால் அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கம்மியாக இருக்கும். ஆனால் நல்ல இறாலாக குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து எடுத்து பார்த்தா நல்ல திக்னஸாக ஒரு சூப்பரான இறால் பிரட்டல், அதுவும் கொங்கு நாட்டு ஸ்பெஷலாக நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த முந்திரி இதோட ஃப்ளேவர்லாம் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தலைகளை தூவி இறக்கி பரிமாறிடலாம். ஸோ இந்த கொங்கு நாட்டு ஸ்பெஷல் இறால் பிரட்டல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.